ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய கடைசி சயின்ஸ் டாபிக்கான அன்றாட வாழ்வில் தாவரங்கள். ஸோ இந்த டாப்பிக்கோட உங்களுக்கு வந்து இந்த டேர்ம் வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சயின்ஸ் டாபிக் மட்டும். ஸோ இது வந்து என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா twenty twenty edition book, Samacheer book தான். ஸோ இதுக்குரிய நோட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு செவன்த் வரும். ஸோ சிக்ஸ்த்து படிக்காதவங்க தயவு செஞ்சு பிளேலிஸ்ட்டில் இருக்க எல்லா பாடமும் தொடர்ந்து படிச்சு படிச்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் அடுத்த குரூப் ஃபோருக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை இப்போ நடக்கக்கூடிய நடக்க போகிற இஓ எக்ஸாமாக இருக்கட்டும், போலீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்குமே வந்து இது நீங்கள் படிச்சே ஆகணும். ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் என்னோட சேர்ந்து நீங்களும் படிச்சுக்கிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கடைசியில் நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ரிவிஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. பொருளாதார தாவரவியல் அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னன்னா, பொருளாதார தாவரவியல் என்பது மனிதனுக்கும் தாவரங்களுக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த தாவரங்கள் பொருளாதார வகையில நமக்கு என்ன மாதிரியான பயன்பாடுகளை கொடுக்குது அப்படிங்கிறத படிக்கக்கூடியதா. அதாவது சில தாவரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு தேவைக்காக பயன்படுது, அது உணவு தாவரம். அதே மாதிரி நறுமண தாவரங்கள், ஸோ வாசனையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நறுமணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில தாவரங்கள், இப்போ மிளகு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நறுமண பொருட்கள்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான பொருட்களுக்கெல்லாம் இந்த தாவரம் பயன்படும். அடுத்து மரக்கட்டை, நம்ம செய்யக்கூடிய வுட்டு ஃபுல்லாக எல்லாமே வந்து இந்த தாவரங்கள்ல இருந்து தான் கிடைக்குது. அடுத்து மருத்துவ குணம் உள்ள தாவரங்கள், அதே மாதிரி நார் தாவரங்கள், அதுல இருந்து சணல், கயிறு இதெல்லாம் செய்வாங்க. பட்டு, பருத்தி இதெல்லாம் வந்து க எடுப்பாங்க. அடுத்து அலங்கார தாவரம், ஸோ வீட்டை அலங்காரப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில தாவரங்கள் வருது. ஸோ இதெல்லாமே பொருளாதார ரீதியா வந்து நமக்கு வந்து பயன்படக்கூடிய தாவரங்கள். இதை பத்தி தான் ஒவ்வொன்றா இந்த பாடத்துல சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஈஸியான பாடம் தான். ஸோ உணவு தாவரம்னா என்ன? மனிதனுக்கான முக்கிய உணவு ஆதாரமாக இருக்கக்கூடிய தாவரங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காய்கறியா இருக்கட்டும், தானியமா இருக்கட்டும், பருப்பா இருக்கட்டும், எல்லாமே த உணவு தாவரங்களை பேஸ் பண்ணி தான் கிடைக்குது நமக்கு. ஸோ காய்கறி பார்த்தீங்கன்னா வேர்ல இருந்து இலை, தண்டு, மலர், கனின்னு சொல்லி காய்கறியோட அனைத்து உறுப்பையுமே வந்து நம்ம என்ன பண்றோம், உணவா உட்கொள்றோம். ஸோ வேர்னா பீட்ரூட், கேரட்டு, முள்ளங்கி அதெல்லாம். இலைனா கீரை, முட்டைக்கோசு, கறிவேப்பிலை. தண்டுனா கரும்பு, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் தண்டு வகை. மலர்கள்னா வாழைப்பூ, காலிஃப்ளவர். கனிகள்னா நெல்லிக்காய், கொய்யா நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உத்த காய்கறிகளாகவும் கனிகளாகவும் உணவாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து தானியம். தானிய வகைகள்னா பார்த்தீங்கன்னா மெயினா இது புல் வகை தாவரங்கள்ல தான் வந்து விளைவிக்கப்படும். ஸோ தானியங்கள் எந்த வகை தாவரங்கள் விளைவிக்கப்படும்னா புல் வகை தாவரங்கள். எக்ஸாம்பிள் நெல், கோதுமை, திணை, கம்பு, கேழ்வரகு, சாமை எல்லாமே தானியங்கள்ல வந்துடும். அடுத்து பருப்பு வகைகள். பருப்பு வகைகள்னா அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா கனி உரையினுள் தான் வளரும். பருப்பு பாத்தீங்கன்னா அதுக்கு மேல வந்து என்ன இருக்கணும், கனி உரை இருக்கும், அதுக்குள்ளதான் இந்த பருப்பு வகையெல்லாம் வளரும். எக்ஸாம்பிள் கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பாசிப்பயிறு எல்லாமே பயிர் வகைகள் எல்லாமே வந்துடும். எல்லாமே அவரை குடும்பத்தை சார்ந்தது.
அடுத்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, உலக அளவுல கனிகள் காய்கறிகள் உற்பத்தியில இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கு. அண்ட் உலக உணவு தினம், உலக உணவு தினம் வேர்ல்டு ஃபுட் டே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு. அக்டோபர் பதினாறு ஏற்கனவே வந்து வேர்ல்டு வாட்டர் டே அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தோம். ஸோ ஒவ்வொரு பாடத்துலையும் ஒவ்வொரு தினம் பார்க்குறோம். ஸோ அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலக உணவு தினம் வந்து அக்டோபர் பதினாறு. அடுத்து நறுமண தாவரங்கள். ஸோ இது மெயினாக பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல தாவரங்கள்ல இருந்து தான் இந்த நறுமண தாவரங்கள் பெறப்படுது. ஸோ இந்தியாவை பொறுத்தளவுக்கு நறுமண பொருட்களாக ஏலக்காய் இருக்கு, மிளகு, கறிவேப்பிலை, வெந்தயம், பெருஞ்சீரகம், ஓமம், பிரியாணி இலை, சீரகம், கொத்தமல்லி விதை, மஞ்சள், கிராம்பு, இஞ்சி, சாதிக்காய், லவங்கப்பட்டைன்னு சொல்லி ஏகப்பட்ட நறுமண பொருட்கள் இருக்கு. அது எல்லாமே இந்த நறுமண தாவரங்கள்ல இருந்து தான் வருது. அதுவும் இந்த நறுமண தாவரங்கள் வெப்பமண்டல தாவரங்கள்ல இருந்து தான் பெறப்படுது. அடுத்து மருத்துவ குணம் வாய்ந்து, ஸோ நோய்களை குணப்படுத்துறதுக்காக நம்ம சில தாவரங்களை வளர்க்கிறோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா அதோட கனி வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி குறைவால் ஏற்படக்கூடிய ஸ்கர்வி நோய்க்கு மருந்தா பயன்படுது. அது மட்டும் இல்லாம நமக்கு எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது. ஓகேவா? அடுத்து துளசியோட இதை இலை விதையா இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருமல், சளி, அலர்ஜிக்கெல்லாம் வந்து மருந்தா பயன்படுத்துறோம். சோற்று கற்றாழை, இதோட இந்த சதைப்பற்று உள்ள இலை இருக்கு இல்லையா, இது வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படுது. மலமிளக்கியா பயன்படுது, காயத்தை குணப்படுத்த, தோல் எரிச்சல், குடல் புண், இதெல்லாத்தையும் குணப்படுத்துறதுக்கு சோற்று கற்றாழை பயன்படுது. அடுத்து வேம்பு. வேம்புங்கிறது வேப்பிலைன்னு சொல்றோம். அதோட மரப்பட்டை, இலை, விதை எல்லாமே மருத்துவ குணமுடையதுதான். கிருமி நாசினியாகவும் தோல் நோய்க்கு மருந்தாகவும் வேம்பு பயன்படுது. மஞ்சள் பாத்தீங்கன்னா கிருமி நாசினி தான், தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இது வந்து தரைகில் தண்டு. ஓகேவா? இதோட வகை வந்து தரைகில் தண்டு. ஸோ இதுவும் கிருமி நாசினியா பயன்படுது. ஸோ இதெல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்த தாவரங்கள். அடுத்து நார் தாவரங்கள். ஸோ இதுல இருந்து எந்த தாவரத்துல இருந்து நார்கள் பெறப்படுதோ அதுதான் நார் தாவரம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நூலு, கயிறு, துணி, காகிதம், இது எல்லாமே நார் தாவரங்கள்ல இருந்து தான் நம்ம செய்யறோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, நெசவு நார்கள், கயிறு நார்கள், நிரப்பும் நார்கள் அப்படின்னு சொல்லி மூணு வகையா பிரிக்கிறாங்க. நெசவு நார்கள் அப்படின்னா என்ன? பருத்தி. ஓகேவா? பருத்தி நெசவு செய்யறதுக்காக பருத்தியை தான் நம்ம யூஸ் பண்றோம். இது வந்து விதையோட மேற்புற தூவி வந்து மேற்புற தூவி நார் அப்படின்னு சொல்றாங்க இந்த பருத்தியோடத. அடுத்து கயிறு நார்கள் அப்படிங்கிறது தென்னை. தென்னை அந்த இதுல இருக்கு இல்லையா, நார்களை வச்சு நம்ம என்ன பண்ணுவாங்க, கயிறு திரிப்பாங்க. அடுத்து நிரப்பும் நார்கள்னா இலவம் பஞ்சு. இலவம் செடியில இருந்து பஞ்சு எடுத்து அதை வச்சு நிரப்பும் நார்கள் அப்படிங்கிற வகையை சார்ந்தது. ஸோ இந்த மூன்று வகையான நாருக்கு என்ன எக்ஸாம்பிள். அடுத்து தண்டிலை நார் அப்படின்னா என்ன? ஆளி சணல்லாம் வந்து தண்டிலை நார் என்று அழைக்கப்படுது. இலை நார் வந்து இலை வந்து நாரா பயன்படுவது வந்து கற்றாழையில. உரிமட்டை நார் வந்து தேங்காய். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். நெசவு நார்னா பருத்தி, கயிறு நார்னா வந்து தென்னை, நிரப்பும் நார்னா இலவம் பஞ்சு, தண்டிலை நார் வந்து ஆளி சணல், இலை நார் வந்து கற்றாழை, உரிமட்டை நார் வந்து தேங்காய்.
அடுத்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் மட்டும் இந்திய சணல் உற்பத்தியில பிப்டி பர்சன்டேஜ் விழுக்காடை வந்து உற்பத்தி செய்யுது. நம்ம இந்தியால சணல் உற்பத்தியில பாதி பாதிக்கு பாதி உற்பத்தி செய்வது வந்து மேற்கு வங்காளம். அப்ப மேற்கு வங்காளம்னா சணல் அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மரக்கட்டை தரும் மரங்கள். ஸோ மரக்கட்டை தரும் மரங்கள்னா என்ன? ரெண்டு வகையான மர மரக்கட்டை இருக்கு, வன்கட்டை, மென்கட்டை அப்படின்னு. ஸோ வன்கட்டைகள் வந்து நிலவாழ் பூக்கும் தாவரமான ஆஞ்சியோஸ்போம் தாவரத்துல இருந்து தான் பெறப்படுது. எக்ஸாம்பிள் தேக்கு, பலா. ஓகேவா? ஸோ ஆஞ்சியோஸ்போம் தாவரத்திலிருந்து வன்கட்டை பயன்படுகிறது பெறப்படுகிறது. மென்கட்டைகள் வந்து பூவா தாவரமான ஜிம்னோஸ்போம்கள்ல இருந்து. அது மட்டும் இல்லாம சில ஆஞ்சியோஸ்போம் தாவரங்களும் மென்கட்டைகளை கொடுக்குது. பட் வன்கட்டை வந்து ஆஞ்சியோஸ்போம் மட்டும்தான் கொடுக்கும். ஓகேவா? மென்கட்டைகள் போத், ஆனா மெயின் வந்து ஜிம்னோஸ்போம். எக்ஸாம்பிள் வந்து கடம்பு, பைனு இந்த மாதிரியான செடிகள். அடுத்து அலங்கார தாவரம். ஸோ அழகியல் காரணத்துக்காக நம்ம வளர்க்கக்கூடிய பூ வகைகள் எல்லாமே அலங்கார தாவரம் தான். மல்லிகை, ரோஜா, செவ்வந்தி, கார்னேஷன், ஜெர்பரா இதெல்லாமே அலங்கார தாவரம். அடுத்து வந்து தாவரத்துக்கும் விலங்குகளுக்கும் இடையான உறவு முறை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது சில விலங்குகளுக்கு தாவரங்கள் உணவாகவும் பயன்படுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம தாவரத்தோட மகரந்த சேர்க்கைக்கு சில விலங்குகள் பயன்படுது. ஸோ அப்ப ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா. இப்ப எக்ஸாம்பிள் பாருங்கன்னா பட்டு புழுங்கிறது இருக்கு. இது என்ன பண்ணும்னா மல்பெரி இலையை தான் சாப்பிட்டு அதை தான் உணவா சாப்பிடும். அப்ப இங்க விலங்கு வந்து விலங்கு விலங்குக்கு வந்து தாவரம் உதவியா இருக்கு. அதே இது தாவரத்தோட அயல் மகரந்த சேர்க்கைக்கு அயல் மகரந்த சேர்க்கைக்கு விலங்கு மட்டும் இல்லாம பூச்சி, பறவை இதெல்லாமே அவசியம்தான். அப்ப விலங்குகளோட சப்போர்ட் இல்லாம தாவரங்கள் அயல் மகரந்த சேர்க்கை பண்ண முடியாது. அப்ப தாவரங்களுக்கு விலங்குகளும் விலங்குக்கு தாவரங்களும் உதவியா இருக்கின்றன. அதே மாதிரி தாவரங்களோட விதைகள் பரவுறதுக்கும் விலங்கு, பறவை போன்றவை வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து தாவரங்களின் பயன்பாடுகள். தாவரங்கள் என்ன மாதிரி எல்லாம் பயன்படுதுன்னா மண் வளத்தை பாதுகாக்குது. மெயினா வந்து மண் அரிப்பு ஏற்படாம தடுக்கிறது. தாவரங்கள் வளர வளர நமக்கு மண் அரிப்பு ஏற்படாது. அது மட்டும் இல்லாம நீல பச்சை பாசி, பாக்டீரியா, சூடோமோனஸ் இது எல்லாமே வளிமண்டலத்துல நைட்ரஜனை அதிகரிக்க செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து நமக்கு நைட்ரஜனோட அளவு அதிகரிக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான தாவரங்கள் தான். தாவரங்கள் மட்டும் இல்லாம நீல பச்சை பாசி, பாக்டீரியா, சூடோமோனஸ் இதெல்லாமும் உதவுது. மண் அரிப்பை தடுக்குது. அடுத்து உயிரி எரிபொருளாக பயோஃபியூயலாக பயன்படுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காட்டாமணக்கு. அது மட்டும் இல்லாம தாவர கழிவுல இருந்து மின்சாரமும் தயாரிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் வந்து சர்க்கரை ஆலை கழிவுகள், அந்த கழிவுகள்ல இருந்து மின்சாரமும் தயாரிக்கிறாங்க. ஸோ இப்படி தாவரங்கள் நிறைய விதத்துல நமக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாலக்கீரை அப்படிங்கிற ஒரு வகையான கீரையிலிருந்து மூட்டு முடக்குவாதத்திற்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு வகையான மருந்தை வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கீரையிலிருந்து மூட்டுவாதத்திற்கு மருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா பாலக்கீரை.
அடுத்து வந்து ரப்பர் மற்றும் இயற்கை நெகிழிகள். ரப்பருங்கிறது நமக்கு தெரியும், அதுக்குன்னு ரப்பர் மரம் இருக்கும், அதுல இருந்து வரக்கூடிய பாலை வச்சுதான் ப்ராசஸ் பண்ணி ரப்பர் தயாரிக்கிறாங்க. இயற்கை நெகிழிகள் வந்து என்ன ஆகும், நெகிழிகள்னா பிளாஸ்டிக். அதே இது இயற்கை நெகிழிகள் என்பது என்னன்னா இது வந்து சிதைவுக்கு உட்படும், டீகம்போஸ் ஆகும். ஆனா நார்மலா பிளாஸ்டிக் வந்து டீகம்போஸ் ஆகாது. ஸோ உயிரின சிதைவுக்கு உள்ளாகிறதுனால நம்ம சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேப்பெண்ணெய் பூசப்பட்ட யூரியா பத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது யூரியாங்கிறது உரமா பயன்படுத்தப்படுது. அதுலயே வேப்பெண்ணெய் பூசப்பட்ட யூரியா வந்து இங்கு இதுவும் வந்து ரொம்ப அதிக அளவுல பயன்படுது. ஏன்னா ஏன் இப்படி வேப்பெண்ணெய் பூசப்பட்ட யூரியா யூஸ் பண்றாங்கன்னா இது என்ன ஆகும்னா மண்ணில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை மெதுவாக தான் வெளியிடுமா. ஸோ அப்ப என்ன பண்ணும்னா தாவரங்கள் வேகமா நைட்ரஜன் எடுக்கும், பட் மெதுவா வெளியிடும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நைட்ரஜன் வந்து அதிகமா தாவரங்களுக்கு தேவைப்படும். ஓகேவா? ஸோ அதுக்கு காரணம் இந்த வேப்பெண்ணெய் பூசப்பட்ட யூரியாவை நம்ம என்னது மண்ணில் பயன்படுத்துறதுனால, உரமா பயன்படுத்துறதுனால நைட்ரஜன் வெளியேறுது ஸ்லோவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து தாவரங்களுக்கு நன்மையை தருது. அடுத்து இது எந்த ஒரு சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா வேப்பெண்ணெய் பூசப்பட்டதுனால இது வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதோட அவ்வளவுதான் அன்றாட வாழ்வில் தாவரங்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து அப்படியே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட்டாக முடிஞ்சு. ஸோ ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மூணுமே முடிச்சாச்சு. அதில் உள்ள பாடங்கள் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் கூடிய சயின்ஸ் டாபிக் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி.